ஓ பன்னீர்செல்வத்தினால பெரிய அளவு ஓட்டு பர்சன்டேஜ் மிஸ் ஆகுதா? சசிகலா அவர்களினால
அப்படி ஆளுங்களைன்னு ஏதோ சொல்றீங்க. அந்த ராமநாதபுரத்துல வாங்கின 3.5 லட்சம் ஓட்டு வரப்போற தேர்தல் உங்களுக்கு வேணாமா?
சார் ஒரு சுகேட்சியா ஒரு தொகுதியில் டிடிவி தினகரன் கூட வாங்கினார்.
நான் கேட்கிறேன். நானும் சொன்னது ராமநாதபுரத்தை பற்றி தான் ஆரம்பிச்சேன். தமிழ்நாடு முழுக்க OPSக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் லட்சக்கணக்கான வாக்குகள் இருக்கிறதே, அந்த வாக்குகள் உங்களுக்கு வேண்டாமா? அப்படியே கேட்டேன். ராமநாதபுரத்தில் OPS வாங்கிய 3.5 லட்சம் ஓட்டுகள்ல பிஜேபி கழிச்சிட்டா கூட, இல்ல நாடாளுமன்ற தேர்தல் ஒரு பார்வை பார்த்தவங்களை கழிச்சிட்டா கூட, அவர் வாங்கின 2 லட்சம் ஓட்டு உங்களுக்கு வேணுமா வேணாமா சொல்லுங்க சார்.
ம்
டிடிவி தினகரனுடைய ஆதரவு உங்களுக்கு வேணாமா? மதுரையில பிஜேபி எப்படி 2ஆம் இடம் வந்தது? சிவகங்கையில் எப்படி தேவநாதன் அறிமுகமே இல்லாத சம்பந்தமே இல்லாத தேவநாதன் எப்படி அவ்வளோ ஓட்டு வாங்கினார், லட்சக்கணக்கான ஓட்டு? திருநெல்வேலி எதனால AIADMK கிட்டத்தட்ட 4ஆம் இடம் போச்சு? யாரால? இப்போ ஒண்ணுமே இல்லையா? அப்படி அதான் அப்படி யோசிச்சுக்கிட்டு அவர் தன்னை இப்பவே முதலமைச்சர் ஆகிட்டு தான் நினைக்கிறார். அதுதான் தப்புன்னு நம்ம சொல்றோம்.
ம்
திருப்பி இன்னொரு தோல்வி வந்தால் AIADMK வீழ்ச்சியை தடுக்க முடியாது, ஆல்மோஸ்ட் முடிஞ்சு போன கதையாயிடும்.
ம் ம்.
அப்படி ஒரு துரோக வரலாறுக்கு, ஒரு தவறான வரலாறுக்கு edappadi ஒரு பிள்ளையார் சொல்லி போடணுமா அப்படிங்கிறது அவருடைய மனசாட்சி தான் யோசிக்கணும்.